வெளிச்சத்துக்கு தேவன் அழைத்து வந்தார். இருளில் இருந்த, பாவத்துக்கு அடிமை இருந்த என்னை இப்போது அவருடைய ஒளியின் சுவிசேஷ, மகிமையின் ஒளி சுவிசேஷ அறிவிக்கும்படி என்னை இயேசு கிறிஸ்து இப்போது அவர் வார்த்தைக்கு முன்பாக உங்கள் மத்தியில் நான் அவர் வார்த்தைக்கு சொல்ல வந்திருக்கிறேன். மன திரும்ப வாலிப பிள்ளைகளே, பிசாசு உங்களை ஒரு அம்பாக வைத்திருக்கிறான். நேற்று தினத்துல ஒரு சின்ன பையன், 13 வயசு பையன், 13 வயசு 14 வயசு பையன், 17 வயசு பையன், சூளை என்ற இடத்துல ஏரியால பையன் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான். அவங்க அம்மா சின்ன ஒரு வார்த்தை தான் திட்டிருக்காங்க. பையன் போய் கடன்னு போய் சூசைட் பண்ணிக்கிறான். சற்று யோசித்து பாருங்களேன். இங்க அப்படியாப்பட்ட வாலிப பிள்ளைகள் இன்னைக்கு பாவத்துக்கு அடிமையாகி தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாத இன்னைக்கு லவ் பண்ணி உங்க வாழ்க்கை இன்னைக்கு தொலைஞ்சு போயிருக்கீங்களா? இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, வாலிபன் நீ மன திரும்பு, மன திரும்பு. லவ் உன்னை கொன்னுடும், தற்கொலைக்கு நேரா உன்னை கொண்டு போய்விடும். போதை உன்னை படுகொலையில போய் தள்ளிவிடும். கெஞ்சா உன் சிந்தைக்கு மூளைக்கு எட்டி நீ பைத்தியக்காரன் போல நிலையற்றவனா மாறி விடுவீங்க. உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற இந்த உலகத்தின் பாவங்கள், வேஷங்கள், இந்த உலகத்தின் எச்சைகள், இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இருக்கமானா நீ பரிசுத்தம் அடைய வேண்டும்னா இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட இயேசு சத்தியமுள்ள தேவன், மாறாத தேவன். இந்த தேவனை விசுவாசித்து பார், இந்த தேவனை நம்பி பார். இருளில் இருந்த உன்னை இப்போது தம்முடைய ஆச்சரியமான ஒளிக்குள்ள வர வைத்த தேவன். இந்த தேவன் நல்லவர், மகிமையானவர். உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறார், உனக்கு ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறார், நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஒரு காலத்துல கத்தி தூக்குற என்னை இப்போது இயேசு கிறிஸ்து தம்முடைய வேதத்தை தூக்கும்படி எனக்கு கர்த்தர் அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். இந்த வேதம் தான் வெளிச்சம், இந்த வேதம் தான் நம்முடைய எதிர்காலத்துக்கு பெரிய ஆசீர்வாதம். இந்த சத்திய வேதத்தை நம்பி பாருங்க, தேவன் ஆராய்ந்து பாருங்க, தேவனை நம்பி பாருங்க. ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு சான்ஸ் தேவன் உனக்கு கொடுக்கிறார். இந்த உலகத்தில் எதை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிற மகனே, மகளே, நீ கண்ணின் காட்சியிலே நடு, உன் பார்வை விரும்புகிறத நீ செய். ஆனால் தேவன் நியாயத்தீர்ப்பிலே உன்னை கொண்டு வந்து நிறுத்துவார். உனக்கு ஒரு நியாயத்தீர்ப்பு தேவன் வைத்திருக்கிறார். தேவன் ஒளியாக இருக்கிறார்.
தேவன் அவரிடத்துல இருளே இல்லை, தேவன் ஒளியா இருக்கிறார். இந்த ஒளியில நாம் நடந்தா ஒருவர் ஒருவர் அழிக்கப்பட்டிருப்பன்னு சத்தியவேதம் சொல்லுகிறது. இந்த ஒளியில நடாம நீ இருளில் நடப்பேன்னு சொன்னா பாவம் உன்னை பற்றி பிடிக்கும், சாபம் உன்னை பற்றி பிடிக்கும். பலவிதமான மரண கட்டுகள், பலவிதமான மரண பயங்கள். எஸ், ரத்தத்தில் பாவம் இருக்குமானா வாலிபனே, வாலிப சகோதரி, நீ மனம் திரும்பு. உன் பாவங்களை மன்னிக்கும்படி, உன் சாபங்களை மன்னிக்கும்படி இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில உனக்காக அடிக்கப்பட்டவர், உனக்காக ரத்தம் சிந்தினவர், இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்தவர். வாலிபனே, வாலிபனே, வாலிப சகோதரனே, மனம் திரும்பு. இயேசு உன்னை நேசிக்கிறார், இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து மாறாதவர். லவ்னால சண்டை தான், சமாதானமே இருக்காது. வாலிபனே, உன் வாழ்நாள் எத்தனை நாள்? எத்தனை நாள் ஆண்டவரை மறந்து நீ ஓடிக்கொண்டிருப்ப? எத்தனை நாள் தேவனை மறப்ப? இந்த அற்பமான ஒன்றத்துக்கு உதவாத குப்பையான இந்த லவ், மரணம் உன்னை உன் காலுக்கு அடியில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உனக்கு ஜீவனை கொடுக்கிறார். உனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கிறார். உன்னை கர்த்தர் பரிசுத்தமா மாற்ற விரும்புகிறார். பரிசுத்தமான எதிர்காலத்தை உனக்கு கொடுக்கிறார். பரிசுத்தமான ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்கிறார். உனக்காக ஜெபிக்க போறேன். கர்த்தர் இயேசு உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.